வணக்கம் KJC நேயர்களுக்கு அன்பான வணக்கம். சனி பெயர்ச்சி சனி பெயர்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய வீடியோ பார்த்துட்ருக்கலாம். சனி பெயர்ச்சி என்பது இப்போது சனி பெயர்ச்சி கிடையாது. ஆனால் சனி பெயர்ச்சி வந்து எப்போ அப்படின்னா அடுத்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் தான் சனி பெயர்ச்சி இருக்குது. இப்போ வந்துட்டு அஸ்தங்கம், உதயம், வக்கரம் இப்படி தான் சனி நிலை இருந்துகிட்டு இருக்குது. அந்த சனியினுடைய நிலைகளை பற்றி இப்போ பார்க்கலாம். அதாவது அஸ்தங்கம்னா என்ன, உதயம்னா என்ன, வக்கரம்னா என்ன அப்படின்றத நாம் இந்த தொகுப்பில் பார்க்கலாம். இப்போது இங்கே பார்க்கறது இந்த ஒரு டயக்ராம் வரைஞ்சிருக்கேன். இந்த டயக்ராமில் என்ன சொல்கிறேன் அப்படின்னாக்கா, சூரியனை வந்து மையமாக வச்சு எல்லா கோட்களும் சுற்றி வந்துக்கிட்டு இருக்கு. புதன் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது சுக்கிரன், மூணாவது பூமி, பூமியை சுற்றி வர்றது வந்து சந்திரன், அதுக்கப்புறம் வந்து செவ்வாய் கிரகம், அதுக்கப்புறம் குரு, அதுக்கப்புறம் தான் சனி கிரகம். இப்படி லைனாக வரும். இதில் வந்துட்டு நமக்கு தெரிய வேண்டியது என்ன அப்படின்னாக்கா, அதிசாரம்னா என்ன, முதல்ல அந்த அதிசாரத்தை பற்றி பார்ப்போம். அதிசாரம்ன்றது வந்துட்டு நம்மளுக்கு பூமிக்கு மேல் பகுதியில் செல்லக்கூடியது, பூமிக்கு மேல் பகுதியில் செல்லக்கூடியது அதிசாரம்னு சொல்கிறதும். ஏன் அப்படி மேலே கீழே அசையுது அப்படின்னு நம்ம எடுத்தோம்னாக்கா, இந்த இதுக்கு இடையில வந்துட்டு செவ்வாய் குரு இருக்காங்க இல்லையா, இந்த பூமிக்கு அடுத்தது இந்த செவ்வாய் குருக்கள் இவங்க ரெண்டு இவங்கெல்லாம் வந்துட்டு இந்த ஒரே நேர்கோட்டில் வரும்போது அப்போது இந்த சூரியனுடைய ஒளிக்கதிர் சனி பகவானுக்கு சரியா கிடைக்காததுனால இவங்க வந்துட்டு மேலும் கீழுமா அசைய ஆரம்பிக்கிறாங்க. அப்போ மேலும் கீழுமா அசைய ஆரம்பிக்கும் போது என்ன ஆகுது அப்படின்னாக்கா, மேலே போயிடுச்சு அப்படின்னா அதிசாரமாக போகுது, கீழே இறங்கி வந்ததுனாக்கா அதி வக்கரமாக மாறுது. இப்போ ஒரே நிலைப்பாட்டில் நிற்கிறாரு அப்படின்னாக்கா அப்போ வந்து என்ன ஆகுது அப்படின்னாக்கா வக்கரத்திலே நிற்கிறாரு அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ வந்து அவருக்கு வந்து அந்த ஒளிக்கதிர் முழுமையாக கிடைக்கல அப்படின்னு தான் அர்த்தம். அப்போ முழுமையாக கிடைக்காத போது என்ன ஆகும், அடுத்த கிரகங்கள் மற்ற கிரகங்கள்லாம் நகர்ந்து சென்ற உடனே அவருக்கு முழு பவர் இங்கே சூரியனுடைய ஒளி பவர் க ஒளி கிடைக்கும் போது அப்போ வந்துட்டு முன்னோக்கி செல்ல ஆரம்பிச்சிடுவார் அந்த சனி பகவான். இப்போ இந்த பூமியில வந்துட்டு சூரியனுடைய ஒளிக்கதிர் நம்மளுக்கு இந்த பகுதி மட்டும்தான் கிடைக்கும், பாதி பகுதி தான் கிடைக்கும். அப்போ பாதி பகுதி கிடைக்கும் போது இந்த பகுதி வந்துட்டு நம்மளுக்கு பகலாக இருக்கும், இந்த பகுதி வந்து இரவாக இருக்கும். இப்படி தான் வந்துட்டு இந்த பூமி ஒரு துருவ சாயலில் இருபது டிகிரி சாய்வில் இந்த பூமி சுற்றி வந்துட்டு இருக்குது. இதில் வந்துட்டு நம்ம இந்த பூமியில் இந்த பகுதியில இருந்து பார்க்கும்போது நமக்கு மேற்க இந்த பக்கம் சனி பகவான் இருக்கிறதுனால இது வந்து மேற்க இருந்து நம்மளுக்கு மறையறதா, பின்னோக்கி வர்றதுனால மறையறதா நம்ம நினைக்கிறோம், நமக்கு தெரியுது, மறையறதா தெரியுது. அது வந்துட்டு வக்கரமாகறாரு அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடியது. இந்த வக்கரகதி எவ்வளோ நாள் இருக்கும் அப்படின்னாக்கா ஆறு மாதம் வரைக்கும் வக்கரகதி இருக்கும். எப்போ சனிக்கு அஞ்சாவது ராசியில சூரியன் வரும்போது வக்கரமாகும், ஒன்பதாவது ராசியில வரும்போது வக்கர நிவர்த்தி ஆகும். அப்படி வரக்கூடிய காலகட்டத்தில் ஆறு மாத காலத்து காலம் வரைக்கும் இந்த சனி பகவானுக்கு வக்கரகதி உண்டு. இப்போ இங்க என்ன நடக்குது அப்படின்னு பார்த்தோம்னாக்கா வக்கரம் அதிவக்கரமா மாறுது. எப்படி அப்படின்னா இருபத்தி ஏழு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மேற்கு வந்து அஸ்தங்கமாகிறார். மேற்கு அஸ்தங்கமாகி இருபத்தி ஒன்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு கிழக்கு வந்து உதயமாகிறார். கிழக்கு வந்துட்டு நம்மளுக்கு உதயமாகிறாருன்னா அப்போ வந்துட்டு இந்த சனி பகவான் வந்து இன்னும் பின்னோக்கி இந்த இடத்துக்கு வந்து வரும்போது நமக்கு வந்து காலையில சூரிய உதயம் இருக்கும். அப்போ இங்கே பார்க்கும்போது நம்மளுக்கு சனி சனி பகவான் வந்து உதயத்தில் இருக்காரு அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு தெரியும். இதுதான் வந்துட்டு அஸ்தங்கம் உதயம் அதை பற்றி சொல்றது. இப்போ வக்கரகதின்றது வந்துட்டு இப்போ நேர்கோட்டுக்கு வந்ததுனால இங்கே வக்கரகதியில நிற்கிறாரு. எப்போ அப்படின்னா ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வக்கரகதியில நிற்கிறார். இந்த வக்கரகதியில இருந்துட்டு வெளிய சரியான ஒளி கிடைக்காததுனால என்ன ஆகுது அப்படின்னா கொஞ்சம் கீழே கீழே இறங்கி பின்னோக்கி வராரு. அப்படி பின்னோக்கி வரக்கூடிய காலங்கள்ல வந்து இருபத்தி ஒன்று எட்டு இருபத்தி அஞ்சுல அதிவக்கரமா பின்னோக்கி இறங்கி வராரு. அதுக்கப்புறம் இன்னும் அதிகப்படியா மூணு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல அதிவக்கரமா இன்னும் கீழே இறங்கி வராரு. வந்து பூரட்டாதி ஒன்னாம் பாதம் வரைக்கும் அவர் கீழே இறங்கி வராரு. கீழே இறங்கி வந்துட்டு பதினேழு பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல வக்கர நிவர்த்தி ஆகிறார். வக்கர நிவர்த்தி ஆகிறாருன்னா அப்போ மற்ற கிரகங்கள்லாம் முன்னோக்கி ஓடி போச்சு, இவர் பின்தங்கி அதுக்கப்புறம் பொறுமையா அந்த வேகத்தை ஆரம்பிச்சு சுழல் சுழல்வட்ட பாதைக்கு வராரு. அப்படி பதினேழு பதினொன்று இருபத்தி அஞ்சுல வக்கர நிவர்த்தி ஆனதுக்கப்புறம் ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பூரட்டாதி நாலாம் பாதத்துல நாலு நாழிகை ஐம்பது வினாடிக்கு மீனராசியில பயிற்சி ஆகிறார் இந்த சனி பகவான். அப்படி பயிற்சி ஆகி அந்த ஆண்டு பன்னெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல மேற்கே மறுபடியும் திரும்பி அஸ்தங்கமாகிறார். அதுக்குள்ள வேற ஏதோ கிரகம் வந்து செவ்வாயோ ஏதோ ஒரு கிரகம் வந்துட்டு இங்க திருப்பி நம்மளுக்கு அங்க சனி பகவானுக்கு சூரியனுடைய ஒளி கிடைக்காம தடுக்கப்படுது. அப்ப தடுக்கப்படும் போது திரும்ப அஸ்தங்கமாகிறார். அடுத்தது பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கிழக்க வந்து உதயமாகி மறுபடியும் அவருடைய வேகத்தை துரிதப்படுத்தி செயல்பட ஆரம்பிக்கிறார். இதுதான் இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வு. இது வந்துட்டு சனி பெயர்ச்சி கிடையாது. இது வந்து அஸ்தங்கம் உதயம் வக்கர நிலையை பற்றி சொல்லியிருக்கிறேன். சனி பெயர்ச்சின்றது வந்துட்டு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தான் சனி பெயர்ச்சி. இதை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்குங்க. சனி பெயர்ச்சின்னு சொல்லிட்டு நீங்கள் யாரும் குழம்ப வேண்டாம்.